சமாஜ்வாடிக்கு மக்களை வேணா ஒரு அஞ்சு சதவீதம் குறையும், காங்கிரஸுக்கு மக்களை வேணா அஞ்சு சதவீதம் கூடும். எப்படி பார்த்தாலும் இந்த அணி முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு மேல தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்து கன்சால்டேஷன்ல modi வந்து நான் கடவுளின் தூதர்னு சொன்னது காரணமே இதை மையமா வச்சு அந்த ஜாதி பிரச்சனைகள் எல்லாம் டைலூட் ஆகி எல்லா இந்துக்களும் modi இந்துக்களின் தலைவர்னு கன்சால்டேட் ஆகிறதுக்கு தான் modi அந்த இந்து மதம் சம்பந்தப்பட்ட நம்பிக்கை தொடர்பான ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாரு. அன்னைக்கு அழகிரி அண்ணன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மதுரையில கோல வச்சுட்டு இருந்த போது jayalalithaa வுக்கு எதிராக அங்க நெருக்கடியை கொடுத்துட்டாங்க. jayalalithaa வுக்கு எதிர்ப்பு இருந்து கல்லையும் மண்ணையும் தூக்கி வீசிட்டாங்க. அப்ப jayalalitha என்ன சொன்னாங்க, ஏன் வீட்டுக்குள்ள என்ன அடிக்க பாக்குறீங்களான்னு கேட்கறாங்க. பாசிட்டிவ் உள்ள ஜாதி கிட்ட jayalalitha அம்மையார் சரண்டர் ஆனாங்கிறதும் நூற்றுக்கு நூறு உண்மைதான். அதே மாதிரி திராவிட இயக்க மாண்பை jayalalitha காப்பாற்றினாங்கிறதும் உண்மைதான். இந்துத்துவ அரசியல் பண்ணாருங்கிறது உண்மைதான். எது தனக்கு லாபம், எது தனக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஜாதி அரசியல், மத அரசியல், திராவிட இயக்க அரசியல் எல்லாமே பண்ணாங்க. திரையுலகத்தில் உள்ள உள்ள மூத்தவர்கள், அதுல ஒரு மிகப்பெரிய கலைஞர், எவரும் எதிர்பார்க்காம அவர் காலில் விழுந்து கூட நான் வணங்கியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மனிதர். அவர் தலையிட்டு சில விஷயங்களை எங்க செய்கிறார்.
பெரிய ஆளுன்னு சொல்றீங்க.
ஒரு பெரிய மிகப்பெரிய கலைஞர்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசு சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் வியூக அமைப்பாளர் raveendran duraisamy இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், ஆறு ஃபேஸ் election வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு. இருநூத்தி எழுபத்தி இரண்டு தொகுதிகளை பாஜக தாண்டுமா?
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் எடுத்த வாக்கை விட அதிக வாக்குகளும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்த இடங்களையும் கண்டிப்பாக பாஜக.
எப்படி சார் சொல்றீங்க? யூபில எல்லாம் நம்பர்ஸ் குறையுது அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி எடுத்த எதுவுமே இப்போ வராதுன்னு. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு கிட்ட வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி ரெண்டு வந்தாங்க.
எஸ், ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியா ஃபுல்லா பெரிய வெற்றியை பெறும்போது யூபியில முன்னோட சீட்டு குறைஞ்சதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல Samajwadi party Akhilesh Yadav, Bahujan Samaj party Mayawati, R L D Jayant Chaudhary, Ajit Singh Sun, இவங்க மூணு பேரும் சேர்ந்திருந்தாங்க. இப்போ இந்த மூணு பேர்ல பகுஜன் சமாஜ் பார்ட்டி வெளியேறிட்டாங்க.
ஆமா, மாயாவதி.
அடுத்து ஆர்எல்டி வெளியேறி பாஜகவில் சேர்ந்துக்கிட்டாங்க.
ம்
அடுத்து congress உள்ள வந்திருக்காங்க.
நீங்க ஆர்எல்டின்னு சொல்றது நம்ம அஜித் சிங்குடைய கட்சி, அவருடைய பேரை வந்து
எஸ் எஸ் சரண் சரண் சிங்கோட பேரன் அஜித் சிங் சன். அப்போ நீங்க உள்ள வந்திருக்கிறது congress. காங்கிரஸுக்கு மக்களவை தேர்தல்னா அதிகபட்சம் ஏழு சதவீத வாக்குகளும், சட்டமன்றம்னா ரெண்டு சதவீத வாக்குகளும். இதுதான் congress. கடைசியா உள்ள சட்டமன்ற தேர்தலில் ரெண்டரை சதவீதத்துக்கு போன கட்சி congress.
அது முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கெடுத்த சமாஜ்வாடி கூட சேர்ந்திருக்கு. சமாஜ்வாடிக்கு மக்களை வேணா ஒரு அஞ்சு சதவீதம் குறையும், congress உக்கு மக்களை வேணா அஞ்சு சதவீதம் கூடும். எப்படி பார்த்தாலும் இந்த அணி முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு மேல தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. யாதவ் முஸ்லிம்களில் கூட பாஜக என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, மோகன் யாதவ் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, யாதவ் கேண்டிடேட்ஸை நிறைய விட்டுருக்காங்க. யாதவர்கள் வாக்கு பாராளுமன்றம்னா modi கிடைக்குங்கிற ஒரு பார்வையும் இருக்குது.
அகிலேஷ் யாதவுக்கு கிடைக்காது.
அகிலேஷ் யாதவ் சட்டமன்றம்னா ஹெவியா கிடைக்கலாம், பாராளுமன்றம்னா கொஞ்சம் modi க்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாராளுமன்றம்னா பிராமின்ஸ் ஓட்டு வெஸ்ட் பெங்காலில் modi க்கும், சட்டமன்றம்னா மம்தாவுக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் ஒரிசாவில் கூட கயஸ்தாஸ் கார்னிகாஸ் ஓட்டு பாராளுமன்றம்னா modi க்கும், சட்டமன்றம்னா நவீன் பட்நாயக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறது பல முந்தைய கால நிகழ்வுகளை வச்சு ஒரு பார்வை இருக்கு.
சார், இப்போ இங்க பொறுத்த வரைக்கும் ஜாதவ், யாதவ், பிராமணர்கள், ஓபிசி இந்த ஒரு இதுதான். இதுல நீங்க அகிலேஷ் யாதவும் congress உம் இணைந்து இருக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மேக்சிமமான ஓபிசி ஓட்டுக்களை அவங்க கன்சல்டேஷன், மேக்சிமம் ஓபிசி கன்சல்டேஷன் அவங்ககிட்ட வந்துரும்ல.
இந்து கன்சல்டேஷன்ல modi வந்து நான் கடவுளின் தூதர்னு சொன்னது காரணமே இதை மையமா வச்சு அந்த ஜாதி பிரச்சனைகள் எல்லாம் டைலூட் ஆகி எல்லா இந்துக்களும் modi இந்துக்களின் தலைவர்னு கன்சால்டேட் ஆகிறதுக்கு தான் modi அந்த இந்து மதம் சம்பந்தப்பட்ட நம்பிக்கை தொடர்பான ஒரு விஷயத்த பேசியிருக்கிறார். இது வந்து உடனே
இல்ல, ராமர் கடவுள் அப்படின்னு பார்க்கக்கூடிய இடத்துல தன்னை கடவுள் அப்படின்னு சொல்லி மக்கள் ஏத்துக்குவாங்களா
நீங்க இந்த இஷ்யூ வரட்டுன்னு தான் நினைக்கிறாரு. ராஜ்புட் அதிருப்தி, ஜாட் அதிருப்தி, குஜார் அதிருப்தி, இந்த மாதிரிப்பட்ட மராத்தா அதிருப்தி, அதை அடிச்சு modi மையமா வச்சு வரும்போது போது what ever maybe அவரு அந்த அளவுக்கு அவர் சொல்லனாலும் நாட்டுக்கு பெரிய தலைவர் அவர் தான்னு அந்த வாக்கு வருங்கிறதுக்காக தான் அவர் இந்த இதை பேசியிருக்காரு நான் உறுதியாக கருதுறேன். மராத்தாக்கள், ஜாட்டுகள், ராஜ்புட்ஸுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு மன்னர் குஜாரா ராஜ்புட்டாங்கிறதுல குஜாருன்னு சொல்லிட்டாங்களாம், இது ஒரு பிரச்சனையா அப்படின்னா jayalalitha சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு சொன்ன பிறகு தேவரும் வன்னியரும் மற்ற முத்தரையர்களும் jayalalitha வுக்கு ஏன் ஓட்டு போட்டாங்க? இதெல்லாம் ஒரு மேட்டரா எடுக்க முடியுமா? இப்படியெல்லாம் வதந்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இதுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்காது.
சார்? இப்படியெல்லாம் கன்சாலிடேட் ஆகும்னு பாஜகவுக்கு தெரியும், பாஜக ராஜ்புட் ஓட்டு. இதெல்லாம் தாண்டி சமீபத்துல நீங்க தமிழ்நாடு வியூல இருந்து பாருங்களேன், modi பயாலஜிக்கலி வரல, கடவுளுடைய அவதாரம், இப்படியெல்லாம் சொல்லக்கூடியது தமிழ்நாட்டுல வேணா வாக்கு வங்கி கிடைக்காமல் போகலாம், விமர்சனத்துக்கெல்லாம். ஆனால் யூபியில அது ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல.
யூபியில இந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன ஜாதி பிரச்சனைகள் எல்லாம் தூர தள்ளிவிட்டு இந்துக்களுக்கு தலைவர் modi தான், அவர் ஒரு அவதாரங்கிற அளவுக்கு எல்லா இந்து ஜாதிகளும் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு. இதுதான்
உண்மை உண்மை அப்படி தெரியுமா சார்? அங்க அந்த கிரவுண்ட் லெவல்ல அப்படி ஏத்துக்குவாங்களா அங்குள்ள மக்கள்?
நீங்க தமிழ்நாடு சென்றிக்க அதை பார்க்க கூடாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சோனியாவுக்கு மகன் ராகுல் காந்திங்கிறது ராகுல் காந்திக்கு வட இந்தியாவில் மைனஸ், இந்திரா காந்திக்கு பேரன் ராகுல் காந்திங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள ராகுலுக்கு பிளஸ். இதுதான் என்னோட தேரி. இதை புரிஞ்சவங்க பலரும் புரிஞ்சுக்கிறாங்க. பதினாலு பத்தொன்பதுல ரிசல்ட் இப்படி தான் வந்தது. பதினாலுல தமிழ்நாட்டுக்குள்ள congress தனிச்சின்னனால தேரல, பத்தொன்பதுல ரிசல்ட் இப்படி தான் வந்தது. இருபத்தி நாலுல ரிசல்ட் இந்த பாணியில தான் வரும். போலிங் எல்லாம் ரொம்ப குறைவா இருக்குதுன்னா களத்துல காங்கிரஸ்காரங்க இல்லை. காங்கிரஸ்காரங்க இந்த பிரச்சாரத்தை பேப்பர்ல
சார் எங்க சார் களத்துல இல்ல? யூபியில கூட்டம் கூட்டமா இருக்கு, ரேலி எல்லாம் பாருங்க, பிரியங்கா போகக்கூடிய கூட்டத்தை பாருங்க, ராகுல்
போலிங் இவ்வளவுக்குள்ள ஆம் ஆத்மி தலைவர் டெல்லி சீஃப் மினிஸ்டரை அரெஸ்ட் பண்ணி போட்ட பிறகும் போலிங் இவ்வளவுக்குள்ள ஏன் குறைவா இருக்குது?
டெல்லியில நீங்க கேக்குறீங்க.
யூபிலையும் சேர்த்தான் கேட்கிறேன். போலிங் நல்லா இருந்த இடம் எது? கர்நாடகா இருக்கு. நான் கர்நாடகா மதிக்கிறேன் காங்கிரஸை. தொடர் தோல்வியில இல்ல. ரெண்டு லீடர்ஸ் அவங்க வந்துட்டாங்க, சித்தாராமையா, சிவகுமார்.
சிவகுமார்.
அவங்க வந்து அசம்பிளில ஜெயித்திருக்காங்க. அதனால சோர்வு இல்லாம பார்லிமெண்ட்லயும் ஜெயித்திரலான்னு அங்க சண்டைக்கு நிற்கிறாங்க. போலிங் வருது. தெலுங்கானாவில காங்கிரஸை மதிக்கிறேன். அரை பர்சன்ட் ஓட்டு அதிகம் வந்திருக்குதுன்னா அசம்பிளில ஜெயித்துட்டாங்க, பார்லிமெண்ட்லயும் வருவோம்னு அவங்க உத்வேகத்தோட ஃபைட் பண்றாங்க. குஜராத்ல எட்டு சதவீத வாக்கு குறைவுன்னா தொடர் தோல்வியில சோர்ந்து விழுந்துட்டாங்க. மத்திய பிரதேசத்துல எட்டு சதவீத வாக்கு குறைவுன்னா அங்கேயும் சோர்ந்து விழுந்துட்டாங்க. இந்தூர்ல கேண்டிடேட்டே பாஜக ஆதரிச்சுட்டு போயிட்டாப்புல, சூரத்துல கேண்டிடேட் பாஜக ஆதரிச்சுட்டு போயிட்டாப்புல.
அப்ப இந்த பெர்சன்டேஜ் குறையிறது நீங்க பாஜகவுக்கு சாதகமா மாறிடுங்கிறீங்களா?
பர்சன்டேஜ் குறையிறது வெற்றிகரமா ஏற்கனவே இருக்கவங்களை தோல்வி அடைஞ்சவங்களால ஃபைட் பண்ண முடியாதுங்கிற மன வலிமை இழக்கிறது தான் பர்சன்டேஜ் குறையுது. அதனால்தான் எண்பத்தொன்பதுல வெற்றி பெற்ற அதிமுக congress கூட்டணி வந்து தொண்ணூத்தி ஒண்ணுலயும் வெற்றி பெறும்போது பர்சன்டேஜ் குறைவு. பர்சன்டேஜ் குறைஞ்சதுனால வெற்றி பெற்றவங்களுக்கு பாதிப்பு வரல, தோல்வி அடைஞ்சவங்க சோர்ந்து போனாங்க. அதைத்தான் நான் பத்தொன்பதுல வெற்றி பெற்ற திமுக அணி பர்சன்டேஜ் குறைவானதும் அதிமுக பலகீனப்பட்டிருக்கு. அவங்க தோத்தவங்க மன வலிமை இழந்துட்டாங்க, களத்துல இல்லை, வெளியே தான் திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக அணி ஊடகத்துல தான் அதிமுக வீழ்ந்துடக்கூடாதுங்கிறவங்க பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி congress இந்தியாவில் வீழ்ந்துடக்கூடாதுங்கிற ஆசையில அந்த பிரச்சாரத்தை ஊடகத்துல பண்ணிட்டு இருக்காங்களே தவிர களத்துல அது ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும்னா அறுபத்தேழுல ஆறு சதவீத வாக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக ஏறி வந்தது மாதிரி இப்பவும் வாக்கு வீதம் தமிழ்நாட்டிலையும் கூடியிருக்கணும், டெல்லியில கூடியிருக்கணும், குஜராத்தில் கூடியிருக்கணும், மத்திய பிரதேசத்தில் கூடியிருக்கணும். கூடின இடம் கர்நாடகா, ஆந்திரா போன்ற இடங்கள்ல, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற இடங்கள்ல ஃபைட் பண்ணலாங்கிற சூழ்நிலையில congress சட்டமன்றத்தில் வெற்றி பெற்ற இடத்துல தான் கூடியிருக்கு.
சார் நீ யூபியில எவ்வளவு சார் வரும் congress அகிலேஷ் யாதவ் ரெண்டு பேரும் சேர்ந்து? ஏன்னா மாயாவதி தனியா நிக்கிறாங்கன்னு நீங்க சொல்லிட்டீங்க, இந்த பக்கம் இவங்க போயிட்டாங்க அஜித் சிங்குடைய கட்சி.
யூபியில வெஸ்டர்ன் யூபி தவிர மற்ற இடங்கள்ல bjp ஸ்வீப் பண்ணிரும். bjp யில வந்து எல்லா ஜாதி இந்துக்கள் மத்தியிலையும் bjp க்கு மெஜாரிட்டி கிடைக்கும். யாதவ் மட்டும் குறைவா கிடைக்கலாம்.
இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம்னா சார், அதிமுகவுடைய தலைவர் jayalalithaa வை ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு annamalai திடீர்னு ஒரு ஃபோக்கஸிங் பண்றது எதனால சார்? சசிகலால இருந்து ஜெயக்குமார்ல இருந்து எல்லாருமே அதை கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
இப்போ தெரிவிட்டு அவர் வந்து ஒவ்வொரு தலைவரும் பல அம்சங்களை மையமாக வச்சு தான் தேர்தலில் வெற்றி பெறுவாங்க. jayalalitha முதல்ல பொருளாதார அடிப்படையில் இட ஒதுக்கீடுனாங்க. என் நிர்பந்தங்கள் நீங்க எதுன்னு சொன்னவங்க அரசியலுக்கு வந்ததும் உடன்கட்டை ஏறலாம் என்று இருக்கிறேன்னு சொன்னாங்க.
இதெல்லாம் உண்மை. நான் ஒரு மறைந்த தலைவர், மிக போல்டான தலைவர், பல சாதனைகளை படைத்த தலைவர் என்றாலும் கூட நான் எதையுமே வந்து தரவுகள் இல்லாமல் பொய்யா சொல்லலை. தவிர்க்க வேண்டியதை நம்ம சில தவிர்க்கலாம், ஆனால் சில உண்மைகளை சொல்லி தான் தீரணுங்கிற அடிப்படையில் நான் சொல்கிறேன்.
அது என்ன உடன்கட்டை ஏறலாம்னு?
எம்ஜிஆர் இறந்ததும் உடன்கட்டை ஏறலாம் என்று இருந்தேன், என் வாழ்க்கையே போயிட்டுன்னு jayalalitha அம்மையார் சொன்னாங்க. அதுதான் நான் ஒரு கட்டத்துக்குள்ள விமர்சனம் கூட பண்ணியிருந்தேன் சமீபத்தில் அவங்க இறந்த பிறகு. பட் சொன்னது உண்மை. அதே மாதிரி பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுவும் அவங்க சொன்னதுதான். வட இந்தியாவில் நடக்கக்கூடிய பேங்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸுங்கிறத தென்னிந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. பாஜக வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு கொங்கு வேளாளர்களை பேங்கிங் கம்யூனிட்டியாக மாற்றினாங்க. சசிகலா அம்மையார் கூட இருந்தனால முக்குலத்தோர்களை பேங்கிங் கம்யூனிட்டியாக மாற்றினாங்க. அந்த சூழ்நிலையில போர்க்குப்பைன் மாதிரி ஒரு டீம் வந்து அவங்களுக்கு எதிராக பிற ஜாதிகளை jayalalithaவுக்கு எதிராக திருப்பக்கூடிய சூழ்நிலையில தொண்ணூத்தாறுல இருந்தே ஒரு ஜாதி ஆட்சி, கந்து வட்டிக்காரன் ஆட்சி, அது இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட ஜாதியை இவங்களுக்கு தேவையில்லாமல், இவங்களுக்கு ஹிஸ்டாரியன் கிடையாது, சீஃப் மினிஸ்டர் தான். சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு அந்த ஜாதியை அப்பீஸ் பண்ணாங்க. காரணம், அவங்க வந்து அப்பீஸ் பண்ணலைன்னா அந்த ஜாதி அரசியலுக்கு எதிராக ஜாதி அரசியல் பண்ணாதவங்க ஒன்றும் கிடையாது jayalalitha. ரெண்டு பேங்கிங் கம்யூனிட்டி அரசியல் பொலிட்டிக்ஸை வெள்ளாள கவுண்டருக்கும் தேவருக்கும் ஆதரவாக தான் பண்ணினாங்க. அதுக்கு எதிராக இன்னொரு ஜாதி தென் தமிழகத்தில் பிற ஜாதிகளை இணைச்சு இவங்களுக்கு எதிராக தொண்ணூத்தாறுல தோல்வியை கொடுத்த மாதிரி, ரெண்டாயிரத்தி ஆறுல தோல்வியை கொடுத்த மாதிரி பதினாறுலையும் தோல்வியை கொடுத்துருவாங்கிறதுக்காக இந்த ஒரு ஜாதி மட்டும்தான் நம்மளோட பேங்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ்க்கு எதிராக தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த ஜாதியை அப்பீஸ் பண்ற மாதிரி, அவங்களோட கோபத்தை டைல்யூட் பண்ற மாதிரி அவங்கள சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் ஜாதி அரசியலை அந்த இடத்துக்குள்ள பண்ணாங்க. ஸோ அவங்க பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் வள்ளலாருக்கு இணையானவர், அவரோட நினைவிடத்துக்கு பசும்பொன்ல போகும்போது அன்னைக்கு அழகிரி அண்ணன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மதுரையில கோல வச்சுட்டு இருந்த போது jayalalithaவுக்கு எதிராக அங்கே நெருக்கடியை கொடுத்துட்டாங்க. jayalalithaவுக்கு எதிர்ப்பு இருந்து கல்லை மண்ணையும் தூக்கி வீசிட்டாங்க. அப்போ jayalalitha என்ன சொன்னாங்க, ஏன் வீட்டுக்குள்ள என்ன அடிக்க பாக்குறீங்களான்னு கேட்கறாங்க.
ஓ சரி,
அப்போ அவங்க முக்குலத்தோர் பேக்கிங் கம்யூனிட்டி பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துக்கு போறாங்க. அப்போ ஏன் வீட்டுக்குள்ள என்ன அடிக்க பாக்குறீங்களான்னு கேட்கும்போது அது தன் வீடுன்னு அது கிளைமுக்கு வராங்க. அதே jayalalitha தான் பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சட்டமன்றத்துல இங்க அவர் பேசினாங்க.
இங்க ஒரு ஓட் பேங்கிங், இங்க ஒரு ஓட் பேங்கிங்.
இதே jayalalitha தான் ஒரு ஜாதிக்காக மாவட்டத்தை பிரிக்க முடியாதுன்னு அரியலூர் மாவட்டத்தை பிரிக்கும் போது சொன்னாங்க. இதே jayalalitha தான் வீரப்பனை விளைந்த காட்டு கொள்ளைக்காரன்னு விமர்சனம் பண்ணாங்க. ஸோ இவங்க ஒவ்வொரு புள்ளியிலையும் ஒவ்வொரு ஜாதியை மையமா வச்சு சில இடங்கள்ல எதிர்மறையா வச்சு சில விமர்சனங்களை அவங்க பண்ணாங்க. அவங்களுக்கு எதிராக வந்து நேரடியாக அவங்களுக்கு போர்க்கொடி தூக்குன ஜாதியை சேர சோழ பாண்டியர்னு கிரீடத்தை தலையில தூக்கி வச்சு இவனுக்கு கிரீடத்தை கொடுத்தா போதும், அவனுக்கு பவரை கொடுக்கணும், எவனுக்கு எதை கொடுக்கணுமோன்னு தெரிஞ்சு அந்த அரசியலை jayalalitha திறம்பட செய்தவங்க. ஜாதி அரசியலை jayalalitha செய்தாங்க. ஜாதிக்கு அப்பாற்பட்டவங்கிறது வந்து நாற்பது சதவீத வாக்கெடுத்த ஒரு தலைவிக்கு எல்லா ஜாதியும் ஓட்டு போட்டு பெருசா நின்னாங்க, மறக்கிறதுக்கு இல்லை. பட் ஜாதி அரசியல் அவங்களும் பண்ணாங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி மத அரசியலும் அவங்க பண்ணாங்க.
அது எப்ப பண்ணாங்க? மத அரசியல் எப்படி பண்ணாங்க?
மதமாற்ற தடை சட்டம் அப்புறம் தோத்ததும் மதமாற்ற தடை சட்டத்தை ரத்து பண்ணாங்க.
ஆமா, அது மாதிரி கோயிலில கோயில்கள்ல
அப்ப கோயில் ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னாங்க. ஸோ மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தது மத அரசியலா, ரத்து பண்ணது மத அரசியலா? ஏதாவது ஒண்ணு மத அரசியல் தானே.
ம்
தோத்து போனதும் அவங்க அதை மாத்திக்கிட்டாங்க. ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதை மீண்டும் இவங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய சமூகங்கள்லாம் காமா இருந்த போது வாக்களிக்காத சமூகம் வந்து நாங்குநேரி பகுதிகளெல்லாம் கடுமையா போராடி அவங்க கொண்டு வந்த மிருகங்களை காடு மேடுகள் எல்லாம் பலியிட்டு தோட்டங்களில் பலியிட்டு பெரிய எதிர்ப்புகளை அவங்களுக்கு கொடுக்கும்போது வந்து தோத்ததும் அந்த இதை அப்படி டைல்யூட் பண்ணி விட்டுட்டாங்க. இப்படி அவங்க ஒரு அரசியல்வாதியா தன்னோட நடவடிக்கைகளை செய்தாங்க. அதுல முத முத எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு பாஜக தலைவர் வாஜ்பாயை முன்னிறுத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு கூட்டணி வச்சாங்க. அது பெரிய புத்திசாலித்தனமான ஒரு கூட்டணி. தோத்து போனவங்கெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய வெற்றியை பெற்றாங்க. அதே வெற்றியை நான் இன்னொரு வகையில சசிகலா அம்மையார் சொன்னது மாதிரி jayalalithaவுக்கு ட்ரிபியூட் கொடுக்குறேன். எப்படின்னா, திராவிட இயக்கத்துல கலைஞர், புரட்சி தலைவர், என் புரட்சி தலைவி கூட எண்பத்தொன்பது தொண்ணூத்தி ஒண்ணுல ஐயா மூப்பனார்க்க பவர் பாலிடிக்ஸ் சரண்டர் ஆகி மைனர் சீட்ஸை வாங்கி மக்களவையில நின்ன ஒரு சூழ்நிலையில, திராவிட இயக்க தலைவர்கள் மைனர் பார்ட்னரா போன ஒரு சூழ்நிலையில இவங்க வந்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் மேஜர் பார்ட்னரா அதிக சீட்டுகள்ல அதிமுக நின்று திராவிட இயக்கம் வீழ்ந்த பெருமையை மீட்டெடுத்தது புரட்சி தலைவி jayalalitha அம்மையார் அவர்கள்ங்கிறத நான் பாராட்டுறேன்.
சார், அதே நேரத்துல தொண்ணூத்தி எட்டுல பாஜக கூட்டணியில வரும்போது நீங்க அதுக்கு முன்னாடி பாஜக கூட சேர்ந்தாங்க, கர சேவைக்கு அனுப்புனாங்க, இதெல்லாம் சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனா தொண்ணூத்தி எட்டுல பாஜக இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததா சொல்றாங்களே சார்.
அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலுல சேர்ந்தாங்களே தூத்துக்குடி கூட்டத்துல எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்டாங்க. தன் தன் அரசியல் வாழ்க்கை வரலாற்றிலேயே முதல் முதல் தன்னை தவிர இன்னொருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணி jayalalitha அம்மையார் ஓட்டு கேட்டது அடல் பிகாரி வாஜ்பாய் ஒருத்தரை மட்டும்தான் jayalalitha அம்மையார் கேட்டாங்கிறது வரலாறு. அந்த வாஜ்பாய் யாரு? பாஜக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், பாஜகவில் பிரதமரானவர். அதே வாஜ்பாய் ரெண்டாயிரத்தி நாலுல அதிகாரத்துல இருக்கும்போது ப்ரொஜெக்ட் பண்ணல. அதே மாதிரி சோனியா காந்தி அம்மையார தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி இருந்தும் விழுப்புரத்துல காக்க வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணாம விட்டுட்டாங்க. அதே மாதிரி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்டி பிப்டி மூப்பனார் சீஃப் சொல்லும் போது முடியாது, தேர்தலுக்கு பிறகு பாடம் படிப்பாருன்னு ஆணித்தரமா சொன்னவங்க. ஸோ திராவிட இயக்க வரலாற்றுல கலைஞர் புரட்சி தலை தலைவரை விட மேஜர் பார்ட்னரா நின்னவர் தொண்ணூத்தி எட்டுல மக்களவை தேர்தலில் பாஜகவின் இழந்த மாண்பை மீட்டவர் jayalalithaங்கிறதால நூற்றுக்கு நூறு உண்மை. நம்ம எதை சொன்னாலும் எவிடன்ஸை வச்சுதான் நம்ம சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட ஜாதி கிட்ட இந்த ஜாதி பிற ஜாதிகளை தனக்கு எதிராக திருப்பிடுவாங்க, ஒரு ஜாதி ஆட்சி கள்ளச்சாராய ஆட்சி கந்து வெட்டிக்காரன் ஆட்சின்னு தொண்ணூத்தி ஆறுல திருப்பிட்டான். ரெண்டாயிரத்தி ஆறுல sarathkumar நாடார் உணர்வை மீறி போறாப்புல நாடார்கள் sarathkumar தூக்கி அடிப்பாங்கன்னுலாம் சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய மற்றவர்களையும் திருப்ப கெப்பாசிட்டி உள்ள ஜாதி கிட்ட jayalalitha அம்மையார் சரண்டர் ஆனாங்கிறதும் நூற்றுக்கு நூறு உண்மைதான். அதே மாதிரி திராவிட இயக்க மாண்பை jayalalitha காப்பாற்றினாங்கிறதும் உண்மைதான். இந்துத்துவ அரசியல் பண்ணாருங்கிறது உண்மைதான். எது தனக்கு லாபம் எது தனக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஜாதி அரசியல், மத அரசியல், திராவிட இயக்க அரசியல் எல்லாமே பண்ணாங்க. அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை jayalalitha அம்மையார் இல்லைன்னா வேற இன்னொருத்தர் காப்பாத்திருக்க முடியாது. அவங்க செல்வாக்கு, டெல்லியில் உள்ள ஆளுமை, சங்கர்தயாள் சர்மா அவங்களுக்கு உடனே கையெழுத்து போட்டு அனுப்புனது. இன்னொன்னு congress உக்கும் இங்கே முப்பது சீட்டு அந்த காலகட்டத்தில் கொடுத்திருந்தாங்க போது மூப்பனாரும் வாழப்பாடியும் அதுக்கு உடனே அதை எக்ஸ்பிடைட் பண்ணாங்க. எனிவே திராவிட இயக்க அரசியல்ல அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை நிலைநாட்டி கொடுத்ததும் jayalalitha அம்மையார் தான். திராவிட இயக்க கொள்கையான தந்தை பெரியார் கூறிய உமன் எம்பவர்மெண்ட்டை பெரிய அளவுக்கு பண்ணதும் jayalalitha தான்.
இல்ல அதை அதிமுக கொண்டாடலாம். பாஜக jayalalithaவை ஹிந்துத்துவவாதி அப்படின்னு சொல்றதுனால பாஜகக்கு என்ன அறுவடை கிடைக்கும்னு நினைக்கிறாங்க? ஒருவேளை அதிமுகக்கான வாக்குகள் பாஜகக்கு மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
அதிமுகவில் உள்ள சாஃப்ட் இந்துத்துவ வாக்குகள் annamalai யை jayalalithaவை ஏத்துக்கிட்ட சாஃப்ட் இந்துத்துவா லீடர்ஸ் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக அரசியல் பண்ணக்கூடிய எடப்பாடியை விட்டுக்கிட்டு சாஃப்ட் இந்துத்துவ வாக்குகள் தன் பக்கம் வரும்னு jayalalithaவுக்கு அந்த ரோலை annamalai எடுக்கிறார். ஏன்னா ஏன்னா
இன்னொன்னு அவங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அதிமுக சிறுபான்மை ஓட்டு இருக்கு, அதை அதை போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா சார்?
அது வந்து போகல. ஆனா அது annamalai நினைச்சு அதை பண்ண முடியாது. annamalai jayalalitha இடத்துல அந்த சாஃப்ட் இந்துத்துவா லீடரா jayalalitha இருந்த இடத்துல இன்னைக்கு stalin இல்லை. stalin வந்து முழுக்க முழுக்க வந்து modi எதிர்ப்பையும் ப்ரோ முஸ்லீம் கிறிஸ்டின் இதையும் பண்றாங்க. அடுத்து ரெண்டாவது தலைவரான எடப்பாடி பழனிசாமியும் பாஜக கூட சேர்ந்தா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் தோத்த மாதிரி, ரெண்டாயிரத்தி ஆறுல jayalalitha தோத்த மாதிரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் தோத்த மாதிரி கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷன் எதிரணிக்கு போய் தோத்துருவோம்னு நினைக்கிறாப்புல. நாம் தமிழர் சீமானும் தனக்கு நிதிஷ்குமார் மாதிரிப்பட்ட ஆப்ஷன் இருந்தா கூட தேவையில்லை, vijay போன்றவர்கள் தன்னை சீஃப் மினிஸ்டரா முன்னிறுத்தினா அது தனக்கு லாபம், surya vijay vijay போன்ற அந்த மத சார்பற்ற பாஜக எதிர்ப்பு கொள்கை கொண்ட அவர்கள் முன்னிறுத்தினா லாபம்னு அவங்களும் அந்த முடிவெடுத்து போறாப்புல. அப்போ பாஜகவை எதிர்க்கிறதுல stalin ல இருந்து எடப்பாடியில இருந்து சீமான்ல இருந்து எல்லாருமே முழுமையா இருக்கும்போது சாஃப்ட் இந்துத்துவாவுக்கான லீடரா இருந்த jayalalitha இடம் அந்த வாக்குகளுக்கு ஒரு வெற்றிடம் ஆகுது. அப்போ அந்த வாக்குகள் upper caste, upper mentality caste, linguistic minorities, Saurashtra, இந்த சாலியர், இந்த மாதிரி சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் இவங்கெல்லாம் வந்து jayalalithaவை இந்துத்துவாவுக்குள்ள நின்று ஆதரிச்சாங்க. வெள்ளாள கவுண்டர் கூட இந்த நாடார்கள் இப்படியெல்லாம் ஆதரிச்சாங்க. அப்ப இந்த காஸ்டுகள் மத்தியில annamalai தான் தலைவராக முயற்சி பண்றார்.
ஊழல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அதே மாதிரி அஹ், இந்துத்துவவாதின்னு ஒரே என்ன
ரெண்டும் உண்மைதானே. ஊழல்வாதிங்கிறது உண்மைதான். சீமான் அதை மட்டும் சொல்றாரு, ஊழல்வாதி jayalalithaங்கிறத மட்டும் சொல்றாரு. அவர் இந்துத்துவாக்குள்ள போய் அரசியல் பண்றதோ நிதிஷ்குமார் மாதிரி ஒரு லீடரா வர்றதுக்கோ அவர் விரும்பாதனால jayalalitha வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் jayalalithaவுக்கும் என்ன பேருன்னு சொன்னா, அவர் தமிழ் ஐக்கா நாட்டு வனக்காவலன் வீரப்பனை முன்னிறுத்தி அவருக்கு அரசியலை அவர் பண்றாரு. இந்துத்துவ அரசியல் தனக்கு சூட்டாதனால annamalai இந்துத்துவவாதியாட்டு jayalalitha அம்மையார் இருந்தாங்கிறது சொல்றாங்க. நான் சொல்றது எல்லாமே உண்மை தானே, எல்லாமே ஆதாரம் தானே. பட் வெரி ஷ்ரூட் லீடர், ரொம்ப பெரிய அளவுக்குள்ள சாதனை படைச்சவங்க. அதுக்கு எல்லா ஆயுதங்களையும் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க.
சார், அதிமுகக்குள்ள இப்போ வேலுமணி, அஹ், எடப்பாடி ஏதாவது பிரச்சனை உண்மையாவே போகுதா?
வேலுமணி எடப்பாடிக்குள்ள பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனா ஒரு கருத்து வேறுபாடு அவங்கள்ட்ட இருக்குது. அந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைனா ஸ்பிளிட் பண்ணக்கூடிய மாதிரிலாம் எதுவும் இல்லை. சிவி சண்முகம் ஸ்பிளிட் பண்ண மாட்டாரு, வேலுமணியும் ஸ்பிளிட் பண்ண மாட்டாரு. ஸ்பிளிட் ஆகி தோத்து கிடைச்ச கட்சியை மீண்டும் ஸ்பிளிட் ஆகிறதால யாருக்கு என்ன லாபம்? பட் ரீஅலைன்மெண்ட் வேணும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர். எடப்பாடி தலைமையில கூட்டணி அமையாது, எடப்பாடி தலைமையில ஜெயிக்க முடியாது. அந்த எண்ண ஓட்டம் கட்சிக்குள்ள அப்படியே அழுத்தம் உருவாயிட்டே இருக்கும். அது என்ன முடிவெடுக்க போகுதுங்கிறது ரெண்டு வருஷமா தொடரும். விக்கிரவாண்டி election லயும் எடப்பாடி பாய்காட் பண்ண மாட்டார், வந்து நிப்பாருன்னு நினைப்பேன், தோப்பாரு. ஈரோடு கிழக்குல தோத்த மாதிரி தோப்பாரு. ஈரோடு கிழக்கை விட மோசமா தோத்தரலாம். ஏன்னா ஈரோடு கிழக்குல அறுபத்தஞ்சு சதவீத கொங்கு வேளாளர்கள் வந்து வாக்களிச்சாங்க. இங்க அந்த மாதிரி ஒரு பேக்கிங் அவருக்கு வேணும்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரின்னு சொல்லிக்கிட்டு சி வி சண்முகத்தை முன்னிறுத்தி தான் அதை பெற முடியும். அது சொல்லுவாரா இப்போங்கிறது பெரிய பிரச்சனை. அது என்ன முடிவு எடுக்காரான்னு தெரியல. அப்புறம் கிராமப்புற உள்ளாட்சி வருது, அதுலயும் அதிமுக தோக்கம். எப்படினாலும் இது தோல்வி வளையத்துக்குள்ளதான் போயிட்டு இருக்கோம். தோல்வி வளையத்துல போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ரீஅலைன்மெண்ட் வேணுங்கிறதுல எல்லாரும் வருவாங்க, அந்த தரப்புல உள்ள எல்லாரும். அதுல தங்கமணி வேலுமணி இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ரோல் இருக்கும். இந்த ரீஅலைன்மெண்ட்ங்கிறதுல சைதை துரைசாமிக்கு ஒரு ரோல் வரலாம், கே சி பழனிசாமிக்கு ஒரு ரோல் வரலாம், தீபா ஜெயக்குமாருக்கு ஒரு ரோல் வரலாம் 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 jayalalithaவோட ரத்த உறவு தானே.
தீபா ஜெயக்குமாருக்கு சரி
அவங்க ஒரு கட்டத்துக்குள்ள ops எல்லாம் எவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்தாங்க, கெடுத்துக்கிட்டாங்க அவங்க. தீபா ஜெயக்குமார் அதை கெடுத்துக்கிட்டாங்க. ops மூத்த தலைவர், ஒரு ஃபேமிலி மூலமா எவ்வளவுக்குள்ள ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தாங்க. எப்படி jayalalitha மாதிரி எமர்ஜ் ஆயிருக்கலாம், கெடுத்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ கட்சி தோத்து கிடக்குங்கிறனால தீபா ஜெயக்குமாரும் ஒரு ரோல் தனக்கு கிடைக்குமாங்கிறத பார்ப்பாங்க. சசிகலாவுக்கு ஒரு ரோல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ops செங்கோட்டையன் இவர்களில் ஒருத்தர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி பல இடத்துக்குள்ள இந்த எப்படி இன்டாக்டா இருக்கக்கூடிய திமுக கூட்டணியை தோக்கடிக்கணுங்கிற பற்றிய அந்த விவாதங்களும் பிரதிவாதங்களும் அரசியல் நகர்வுகளும் போயிட்டே இருக்குமே தவிர எடப்பாடியும் உடனே விட்டுட்டு போயிடுவாரு நான் எடப்பாடியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை. ஏன்னா அன்னைக்கு சசிகலா ஜெயிலில் வந்து வந்ததும் விட்டுட்டு போயிடுவாரு, கொடுத்துருவாருன்னு தான் எல்லா அரசியல் விமர்சகர்களும் சொன்னாங்க. எப்படி சசிகலா bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள வர முடியாதுன்னு நம்ம சொன்னோமோ அதே மாதிரி எடப்பாடியும் சசிகலாட்ட விட்டுட்டு போக மாட்டாருங்க தான் நம்ம சொன்னோம். இன்னைக்கும் எடப்பாடி விட்டுட்டு போக மாட்டாருங்கிறத நம்ம அசஸ் பண்ணி தான் நம்ம கரெக்டா சொல்றோம். இதனால தான் நம்ம சொல்றது பத்துக்கு எட்டு கரெக்டா இருக்குது. எடப்பாடி விட்டுட்டு போக மாட்டாரு, பட் அவர் தலைமையில ஜெயிக்க முடியாது, அவர் தலைமையில ஒரு அணியும் அமையாது.
அமையாது சார். இப்போ சீமான் ரொம்ப நாளா தனித்து போட்டு அந்த ஒரு ஹோலிஸ்டிக் வச்சுக்கிட்டே இருந்தாரு. பட் தமிழக வெற்றி கழகம் வந்தாச்சுன்னா அதோட கூட்டணி சேர்றதுக்கும் அவங்க முதல் மாநாட்டுல கூப்பிட்டாச்சுன்னா பேசுறதுக்கு ரெடி, இந்த மாதிரியான ஒரு புதிய வடிவத்தை எடுத்திருக்காரு. அது காரணம் என்ன சார்?
திரையுலகத்தில் உள்ள உள்ள மூத்தவர்கள், அதில் ஒரு மிகப்பெரிய கலைஞர், எவரும் எதிர்பார்க்காம அவர் காலில் விழுந்து கூட நான் வணங்கியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மனிதர். அவர் தலையிட்டு சில விஷயங்களை எங்க செய்கிறார்.
பெரிய ஆளுன்னு சொல்றீங்க.
ஒரு பெரிய மிகப்பெரிய கலைஞர், எயிட்டி பிளஸ் இருக்கும் இப்போ அவருக்கு.
ம், அவர்தான் இதுக்கான.
ஆமா செய்கிறாருன்னு தகவல் தெரியுது.
ஏன்னா
அவர் வந்து சில விஷயங்களை அரசியலை கூர்ந்து பார்க்கக்கூடியவர். அவருடைய அரசியல் வாழ்க்கை சின்ன வயசுல இருந்து ஒரு காங்கிரஸ்காரராட்டும், திராவிட இயக்க தலைவரோட தொடர்புடையவராட்டும், ஒரு காமராஜ் தொண்டர் ஃபேமிலியில இருந்து வந்தவர். அவர் வந்து தமிழ் இதுல வந்து ரொம்ப பெரிய ஒரு இதை பண்ணவர். அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, vijay தனிச்சு போட்டியிட்டு களம் காணும் போது மற்ற கட்சிகள் அவரை பற்றிய விமர்சனங்களையும் அவரை பற்றிய நடவடிக்கைகளையும் அவர் தாக்கு பிடிக்கிறது கடினம்ங்கிற எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்கு. எனக்கும் அது தெரியும். பட் நான் அதை வெளிப்படையாக சொல்லலை. வரட்டும், ஒவ்வொரு காலகட்டத்திலும் மெல்ல மெல்ல சொல்லிக்கலான்னு தான் என்னோட நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை ஒன்று ஒன்றா சொல்லணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதே வேளையில vijay அனௌன்ஸ் பண்ணனால அவருக்கு வந்து ஒரு டீசெண்டான ஒரு இது வேணுங்கிற லெவல்ல அவர் முன்னிட்டு சீமான vijay சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி அவங்களுக்குள்ள பல நிரூபிக்காத விஜய்க்கு ஒரு சீட் ஷேரிங்கை முடிவு பண்றதாட்டு சில தகவல்கள் வருது. கத்திரிக்காய் முத்தனா சந்தைக்கு வந்து போவோம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாஜக கூட ஒரு ஒரு பெரிய வார சீமான் வச்சிருக்காரு. இப்போ சமீபத்துல கூட பாஜக தனித்து நிற்கக்கூடிய பகுதி அந்த தொகுதிகளில், பாஜக போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளில் பாஜகவோடு நாம் தமிழர் குறைவாக போட்டியிட்டால் நான் கட்சி அரசியல்ல இருந்து கூட விடுபட தயார், அந்த அளவுக்கு சீமான் பேசுறாரு சார்.
இது கொஞ்சம் எமோஷனல் டாக்கு, தேவையில்லை. சீமானோட சாதனை பெருசு. தனி நபரா இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒன்று புள்ளி ஒன்று எடுத்தவர் ஆறு புள்ளி எட்டு எடுத்திருக்க பெருசு. மீண்டும் இப்போ அவர் உயர்வதற்கான வாய்ப்புகள் தான் என்னோட கணிப்பிலையும் இருக்குது. அவருக்கு தொடர்ந்து தனிச்சு நிற்கனால உள்ள ஒரு ஆதரவுலையும், பத்து ஆண்டுகளில் வந்த நியூ ஓட்டர்ஸில் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவுலையும், கமலஹாசனும் தினகரனும் கூட்டணி அரசியலுக்கு போனதுனால அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆதரவு, ப்ளஸ் லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸுங்கிறதுல இதுதான் நான் பெரிய புள்ளி. இந்த புள்ளியை தான் நான் நாலாம் தேதி ரிசல்ட்டுக்கு பிறகு பூத் வைஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கறதுக்கு நான் நான் வந்து ஆர்வமாக இருக்கிறேன். எப்படியும் ஜெகத் ரட்சகன் ஜெயிப்பார், அப்போ நம்ம சீமான வளர்த்து விடுவோம். தூத்துக்குடியில எப்படியும் கனிமொழி ஜெயிப்பாங்க, அதாவது திமுக அணி ஜெயிக்கும், பாஜக அங்க ஜெயிக்காது, அப்போ நம்ம சீமான வளர்த்து விடுவோம்னு கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள், அதே மாதிரி அரக்கோணம் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள், மத்திய சென்னை, இந்த பூத்துகள்ல சீமானுக்கு வாக்கு வருதாங்கிறது தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதற்கு பிறகுதான் vijay ஆதரிச்சா சீமானுக்கு தலைமை எந்த அளவுக்கு ஏறி போகுங்கிறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ எனிவே சீமானுக்கு வந்து அடுத்த கட்டமும் ஒரு ஜம்பிங் வாக் ஓட்ஸ் கிடைக்க தான் வாய்ப்பு இருக்கு. மூணு புள்ளி எட்டுங்கிறத ரெண்டு மடங்கோ மூணு மடங்கோ கூட ஒரு உயர்த்ததற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நான் பார்க்குறேன். பட் அவர் பாஜக விஷயத்துல வந்து பாஜகவுக்கு எதிராக இவ்வளவு கடுமையா பேசுற காரணம் என்னன்னா, அவரை பி டீம்னு ஒரு விமர்சனம் வைக்கும்போது அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வந்து திமுக congress அணிக்கே வந்து ஃபுல்லா கன்சால்டேட் ஆகுது. அப்போ அவர் வந்து அந்த பதினெட்டு சதவீத வாக்குகளை வந்து அவர் குறி வைக்கிறார். அந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் தனக்கு வரலங்கிறதும் அதற்கு வந்து பாஜக பி டீம்ங்கிறது அவருக்கு ஒரு இடையூறா இருக்குங்கிறதுல பாஜகவுக்கு எதிராக ஒரு ஸ்டெப்பு அகடா எமோஷனலாட்டே பேசுறாரு. அந்த எமோஷனல் அந்த பேச்சு தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. விமர்சனம் பண்றது அவர் உரிமை. பாஜக விமர்சனம் பண்றது, modi யை கடுமையாக விமர்சனம் பண்றாரு, அமித்ஷா விமர்சனம் பண்றாரு. இன்னும் சொல்லப்போனா மனச்சாட்சி படி பார்த்தா modi அமித்ஷாவை சீமான் அளவுக்கு தமிழ்நாட்டுல வேற யாரும் விமர்சனம் பண்ணல. எடப்பாடி எல்லாம் என்ன விமர்சனம் பண்ணாத modi யை நான் ஏன் விமர்சனம் பண்ணு ஒதுங்கி போயிட்டு இருக்கிறாரு. அதுலயும் இன்னொரு சூட்சுமம் உண்டு. எடப்பாடி இந்த அளவுக்குள்ள வாழ்வுக்கு காரணம் modi தான். அது எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும். சோ அவர் வந்து modi யை வந்து அவர் விமர்சனம் பண்றதில்லை. அந்த சூழ்நிலையில சீமான் வந்து கடுமையா modi யை விமர்சிச்சாதான் அந்த பி டீம்ங்கிற அந்த குற்றச்சாட்டு போகுங்கிற அளவுல பேசுறாரு. அதுல ஒரு ஸ்டெப்பு போய் தமிழக பாஜகவின் பலம் தொடர்பாட்டம் அவர் தேவையில்லாம பேசிட்டாருன்னு தான் நான் கருதுறேன். அதை தவிர்த்திருக்கலாம்.
நிச்சயமா சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி சார்.
மிக்க மகிழ்ச்சி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.